ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், FINALLY திருமணம் முடிஞ்சிடுச்சு. என்ன சீரியல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் எயிட் ஓ கிளாக் ஸ்லாட்ல ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்கு பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூ. இந்த சீரியலில் ஆல்ரெடி பழனியோடைய மேரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நின்று போச்சு. இப்போ ஒன்ஸ் அகைன் மேரேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது கரெக்டாக தாலி கட்டும் போது பொண்ணை வந்து கூட்டு போயிட்டாங்க. எல்லாமே அந்த அண்ணன்களோட சதிதான் அப்படின்றது இன்னும் யாருக்கும் தெரியல. FINALLY பழனி வந்து சுகன்யா கழுத்தில் இன்னைக்கு தாலி கட்டிட்டாரு. இருந்தாலும் அவருக்குள்ள அவ்வளோ ஃபீலிங்ஸ் இருக்கு. Because Pandian வந்து அந்த அளவுக்கு இன்சல்ட் படுத்தப்பட்டுட்டாரு நம்ம கோமதியோடைய அண்ணன்களால. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து அவரை ரொம்பவே ஹர்ட் பண்ணி பேசிட்டாங்க. எல்லாமே பிளான் பண்ணி தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பாண்டியன் சைட்ல இருந்து எதுவுமே பேசாம இருக்காரு. Because பழனியோடைய லைஃப் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க இல்லையா, அதனால அவங்க வீட்டுக்கு தான் போகணும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கே கூட்டிட்டு போயிட்டாங்க. சடனா சுகன்யா அப்படின்ற கேரக்டர்ல என்ட்ரி கொடுத்த ஆக்ட்ரஸ் சாந்தினி அவங்க மட்டும் புரியாத புதிராவே இருக்காங்க. அவங்க நல்லவங்களா இல்ல கெட்டவங்களா, சடனா எப்படி அவங்க என்ட்ரி வந்துச்சு எதுவுமே வந்துட்டு புரியல. எப்படி கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சரண்யாவோட என்ட்ரி சடனா வந்துச்சோ அதே மாதிரி தான் சாந்தினியோட என்ட்ரியுமே இருந்துச்சு. யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல ஒரு பாப்புலரான ஃபேஸை சடனா கூட்டு வந்து இமீடியட்டா மேரேஜ் பண்ணி வைப்பாங்கன்னு சொல்லி இப்போ அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க. எனக்கு என்னமோ பழனி வந்து அங்க ரொம்ப நாளைக்கு இருப்பாருன்னு தோணல. கண்டிப்பா இங்க பாண்டியன் வீட்டுக்கு வந்துருவான்னு தான் தோணுது. இப்போ சுகன்யா பாசிட்டிவா இருந்தா கண்டிப்பா அவங்களோட சம்மதத்தோட இங்க கூட்டிட்டு வந்துருவாங்க. நெகட்டிவா இருந்து அவங்கள வந்து பழனியும் அந்த ஃபேமிலியும் பிரிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க வந்து போகிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. பட் எனிவேஸ் ரொம்ப சுவாரஸ்யமா மூவ் ஆகிட்டு இருக்கு பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூ. அடுத்த குமரவேல் அண்ட் அரசி பேருமே வந்து லோட் ஆகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எபிசோட்ல கூட பாத்தீங்கன்னா அரசி கண்ணாலேயே பேசி ஃபைட் பண்ணாம நிறுத்தி வச்சுட்டாங்க. ஸோ அவங்களுடைய மேரேஜ் ட்ராக்கை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா அது இன்னும் அடிதடியா இருக்கும் போல. Because ரெண்டு ஃபேமிலியும் அவ்வளோ சண்டையோட இருக்காங்க. எப்படி இந்த கல்யாணம் நடக்கும்னு எனக்கு தெரியல. பட் கன்ஃபார்மா அந்த ட்ராக்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை வோல்டேஜ். இந்த வாரத்தோடைய எபிசோடுக்கே வந்து அடுத்த வாரம் டிஆர்பில ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு தான் நானுமே எக்ஸ்பெக்ட் பண்றேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.